அவன் என்ன பண்ணான் தான் தான் जातेக்கணும் எய் அந்த மாதிரி பார்க்குறது நம்ம தான் தான் நம்மோ கைல இருக்கிற பட்டு வரதுக்கு তিনடவன் வைக்கப்போவே எய் தான் ஆனி பத்தலை அந்த नजर கரெக்ட்டா அந்த நாயக்கட்டன் வந்து கக்கரல்ல நாயக்கட்டன் வந்து வாடேபலா இதுக்கு நிமிஷம் மடா நல்லா வர வர சொல்லுங்க டீயு ட்ரெண்டோ இது হইச்சானு நாய் பண்ணி நம்ம இங்க நிச்சலன் சாரா எல்லாம் ஆகிச்சு தேடுறையல தேடுறந்தம்யா हां எய் சமத்தை முடிவுல வரணும்ங்கனி

মেজ